நேற்று காலையில் என்னை அழைத்தது அலைபேசி, சார் ஸ்கூல் லீவ் நடத்துவோமா நடத்த மாட்டோமா? திரு கமலக்கண்ணன் அல்ட்ராடெக்லேருந்து. நான் சொன்னேன், மழை ஒரு பக்கம் இருக்கட்டும், முயற்சிகள் தான் தேவை என்று சொல்லி நான் வண்டி எடுத்துட்டேன், நீங்கள் வேலையை பாருங்கள், நான் வந்துக்கிட்டு இருக்கேன். மூணு மணிக்கு உள்ளே வந்தோம். மூணு மணிக்கு உள்ளே வந்துட்டோம். மழை எங்களை துரத்துது, நாங்கள் மழையை துரத்தி கொண்டே வந்தோம். education டிபார்ட்மெண்ட்ல கேட்குறேன் திரு பழனிசாமி அவர்கிட்ட, சார் பண்ணுறோம் பண்ணுறோம் கூட்டிகிட்டு வர்றோம், பண்ணுவோம். இந்த தன்னம்பிக்கை தான் எங்களுக்கு உத்வேகமாக இருந்து, எங்களுக்கு மட்டும் இல்லை அல்ட்ராடெக்குக்கும். ஸோ இந்த நிறுவனத்தில் நான் பணியாற்றுவதை விட உங்களுக்கு சேவை செய்வதற்காக வந்திருக்கிறேன். எங்களுக்கு அந்த தருணத்தை கொடுத்த இந்த அல்ட்ராடெக்குக்கு முதலில் நன்றிகள். இதை ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இந்த ஆஃபீஸில் வந்து திரு சந்தானமணி அவர்கிட்ட பேசினோம். எல்லாரும் ப்ளஸ் டூக்கு பண்ணுறாங்க, ப்ளஸ் டூவில் வந்து ஒரு பிரான்ச் கிளை விட்டுட்டு பண்ணுறதை விட நம்ம ஏன் டென்த்துக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு எடுத்தது தான் இன்று நைன்த்துக்கும் சேர்ந்து இது வந்திருக்கு. ஸோ நான்கு வருஷங்களாக இதை பண்ணும் பொழுது இரண்டு வருஷங்கள் எங்களுக்கு, ஒரு வருஷம் எங்களுக்கு பிரேக் ஆயிடுச்சு. என்ன பண்ணுவது என்று தெரியவில்லை. ஐந்து ஆளுமைகளை தேர்ந்தெடுத்து, ஐந்து ஆளுமைகள் திரு மயில்சாமி அண்ணாதுரை, parveen sultana மேடம், சைலேந்திர பாபு அப்படி இனி ரெண்டு பேரை வச்சு ஒரு சிடியை ரிலீஸ் பண்ணி ரமண சரஸ்வதி மேடம் மூலியமா, சிஇஓ மேடம் மூலியமா நம்மளோட கலெக்டரேட்லேயே அதை பண்ணி யூடியூப்ல எல்லா ஸ்கூலுக்கும், ஏன்னா அப்போ எல்லாரும் கையில் ரெண்டு ஃபோன் வச்சுக்கிட்டு இருந்தீங்க, ஒரு இங்கிலீஷ் கிளாஸு, ஒரு தமிழ் கிளாஸு, ஒரு சயின்ஸ் கிளாஸு, ஒரு மேத்ஸ் கிளாஸுன்னு எல்லாத்துக்கும் யூடியூப் வழியாகவே செஞ்சோம். ஸோ இந்த முயற்சிக்கு ஆனா ஆவணா போட்டது இந்த நிறுவனம். அதுக்காக ஒரு பலத்த கரகோஷம் இந்த நிறுவனத்துக்கு கொடுக்கணும். அக்டோபர் வந்துட்டாலே எப்படி தீபாவளிக்கு நம்ம வந்து கேலண்டர் எடுத்தோன்னே தீபாவளி பார்ப்போமோ அந்த மாதிரி அக்டோபர் வந்த உடனேயே அல்ட்ராடெக்ல இருந்து ஃபோன் வந்துடும். கமலக்கண்ணன், சந்தானமணி இவங்க என்னைக்கு வர்றீங்க, எப்போ வர்றீங்க, என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், இதுதான். ஸோ இந்த டீம் உடனே நாங்கள் என்ன பண்ணுவோம், education டிபார்ட்மெண்ட் அல்ட்ராடெக் கிட்ட ஃபைனலைஸ் பண்ணுவோம். சார் காசு அது அப்புறம் பார்த்துக்கலாங்க, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நாங்கள் இங்கே வருவோம். மேடம் அதுக்கு மேலே இந்த வாட்டி நான் சொ- குறிப்பிட்டு சொல்ல வேண்டும், மேடத்துக்கு அலைபேசியில் தான் நான் தொலை தொலைபேசியில் பேசினேன். மேடம் அப்படின்னு நான் பழனிசாமி சாரை டெப்யூட் பண்ணிட்டேன், நீங்கள் என்ன வேணாலும் அவர்கிட்ட சொல்லுங்க, நான் அவர் பார்த்துக்குவாருன்னு. அவர் ஃபோன் பண்ணி மேடம் சொல்லிட்டாங்க என்ன பண்ணணும். ஸோ இந்த இரு நபர்கள் எனக்கு வந்து I have no words to thank you madam and sir. And அந்த என்டையர் education டிபார்ட்மெண்ட் நேற்று பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கூலை எங்க எப்படி எந்த டீச்சர் கூட்டு வராங்க, எந்த பஸ் போகணும், அதாவது நம்மளை துரத்தும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மழை ஒரு பக்கம் துரத்துனா ஸ்ட்ரைக் ஒரு பக்கம் துரத்துது.
நாங்கள் இதை துரத்தணும்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கோம். பிரச்சனை வந்தால் எப்படியெல்லாம் பிரச்சனை வரும்ன்றது நம்மளுக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு எங்களை துரத்தி கொண்டே வந்தது மழையும் பிரச்சனைகளையும். எப்படியாச்சும் இந்த பஸ் ஸ்ட்ரைக் முடிஞ்சிடும்னு பார்த்தோம். இல்லை, நாலரை மணிக்கு போய் பஸ் டிப்போல சொல்லி பஸ்ஸுகளை இணைத்து ஆனால் எப்படியாச்சும் இங்கே வந்துடுவோம் அப்படின்ட்டு வந்தோம். ஸோ இந்த வருடம் ஸோ ஆகவே education டிபார்ட்மெண்ட் அண்ட் அல்ட்ராடெக் வந்து ரெண்டு அச்சாணிகள் எங்களுக்கு. இவங்க இல்லைன்னா அவங்க இல்லை, அவங்க இல்லைன்னா இவங்க இல்லை. பட் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நாங்கள் தேவை. ஸோ அதனால நாங்கள் இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஸ்டிச் பண்ணோம். பிரச்சனை துரத்தோம்னு சொன்னோம் இல்லைங்களா, அது எப்படி அப்படின்னு கேட்டால், மூணு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ராணுவ விஞ்ஞானி இங்கே வந்து பேச வேண்டிய மேடை இது. நேற்று காலையில் அவர் கேட்குறாரு, ப்ரோக்ராம் ஆஸ் யூஷுவலா, ஏன்னா அவர் பெங்களூர்ல இருக்காரு, ப்ரோக்ராம் ஆஸ் யூஷுவலா அப்படின்ட்டு. நான் சொல்றேன், சார் ariyalur மாவட்டத்தில் ஸ்கூல்ஸுக்கு லீவு. போன வாட்டி ஃப்ளைட் ப்ராப்ளம், ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டாரு, ஃப்ளைட் அங்கே இல்லை, மிஸ் பண்ணுறோம், இங்கே வர முடியாது. உடனே இன்னொரு ஸ்பீக்கரை கூட்டிகிட்டு வந்து வைக்கிறோம். சார் ariyalur க்கும் உங்களுக்கும் ஏதோ தொடர்பு என்னமோ அங்கே நீங்கள் பண்ணியிருக்கீங்க, அதனால தான் உங்களை வர விட மாட்டேங்குது அப்படின்னா. பட் இந்த வாட்டி வரவே வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று அவர் எயிட் தேர்ட்டிக்கு லேண்டட் வந்துட்டாரு. மழை, but still he made it. Sir, when we thought of this year, we only thought of you because we lost you for those children, and இந்த சில்ட்ரனுக்கு இது கிஃப்டா இருக்கணுன்றனால thank you so much sir, thank you, you made it. ஏதோ ஒன்று மிஸ் ஆச்சுன்னா யாருக்கோ லாபம்னுவாங்க. அன்னைக்கு மிஸ் ஆன அந்த பள்ளி மாணவர்களுக்கு you are really gifted children. So he is here. Next guest madam Parveen Sultana. கேட்டேன், வாட்ஸ்அப்பில் தான் பேசிக்கிட்டோம். இப்போ வந்து என்கிட்ட சண்டை போட போறாங்க, பேசாமையே என்னை வந்து ஒரு ப்ரோக்ராமுக்கு அழைச்சிருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு ஆள் தான் அப்படின்னு போறாங்க. வாட்ஸ்அப்லேயே டைம் போடுறோம், இத்தனை மணிக்கு வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, location. She said for government school yes. இன்னைக்கு இந்த வருஷத்தின் முதல் வாரத்தில் லீவ் போட்டு இங்கே வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல். இந்த ப்ரோக்ராமை கன்சீவ் பண்ணதோட ஐடியாவே ஒரு படி மேலே படி, ஒரு Padipom Uyarvom. அந்த ஒரு இடத்துல ஒரு ரெகுலேட்டரை நம்ம திருப்பி வச்சுட்டாலே ஃபேன் எப்படி கொஞ்சம் ஸ்பீடா போகுதோ அந்த ஒரு ரெகுலேட்டருக்காக தான் எல்லாரும் கஷ்டப்படுறோம். ஏதோ எங்களுக்கு மேடை இருக்கிறது, எங்களுக்கு நேரம் வீணாக்க வேண்டும், ஏதோ நாங்க போற போக்குல யாருக்கோ என்னமோ பண்றோம் அப்படின்ற இந்த மூணு எண்ணங்களும் கிடையாது. இங்க வந்திருக்க ஸ்பீக்கர்ஸும் அப்படி கிடையாது. எல்லாரோட நேரத்தையும் உங்களுக்கு கடன் கொடுத்துருக்கோம். இந்த கடனை நீங்கள் எப்படி நிரப்ப போறீங்கள் என்று ஐந்து வருடம் கழித்தோ ஆறு வருடம் கழித்தோ தான் எங்களுக்கு தெரியும். அவர் சொன்னார், சேமிச்சு வச்சுக் கொள்ளுங்கள், செவியில் வாங்கி உள்ளே சேமிச்சு கொள்ளுங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ சேமிச்சு வைங்க, அதுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ இந்த ஒரு அருமையான நிகழ்வை வடிவமைத்து அல்ட்ராடெக் நிறுவனத்துடன் hindu tamil thisai நல்ல ஸ்பீக்கர்ஸை கொண்டு வந்து இந்த ஒரு மாவட்டத்துக்கு கொடுத்து இன்னைக்கு என்ன நிலையில இருக்காங்கன்றத மட்டும் தான் சொல்லுவேன். என்ன நிலையில இருந்தோன்றது வேண்டாம், முன்னோக்கி போவோம். திருத்திக் கொள்கிறேன் ஏதாச்சும் நான் முன்னாடி தப்பா சொல்லியிருந்தால். டென்த் ஸ்டாண்டர்ட்ல, ஏன்னா நாங்கள் வந்து டென்த்துக்கு தான் பண்றோம். டென்த் ஸ்டாண்டர்ட்ல கொடுக்குற ரிசல்ட்டு இந்த மாவட்டம் ஸ்டேட் லெவல்ல சிக்ஸ்த்து, கவர்மெண்ட் பேஸ்ல ஃபோர்த்து. இதற்கான அவங்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்டோட பரிசு தொகை டுவெண்ட்டி லேக்ஸ் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. கரெக்டுங்களா madam? You are getting twenty forty lakhs twenty lakhs twenty lakhs forty lakhs for both. யாருக்கு கிடைக்கும்? எதுக்கு? உங்களுக்கு. உங்களை எழுதி பாஸ் பண்ணி நீங்க வெளியில வர்றதுக்காக அவங்களுக்கு பரிசு கொடுத்துருக்காங்க. பணத்தை கைதட்ட வேண்டாமா உங்களுக்கு? டென்த் ஸ்டாண்டர்டை வந்து இந்த முயற்சினால டென்த்தை பாஸ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணி லெவன்த் அண்ட் டுவெல்த்ல அதோட பிரதிபலிப்புகள் இருக்கு. ஸ்டேட் லெவல்ல எயித்து, கவர்மெண்ட் லெவல்ல ஃபிஃப்த்து, டுவெல்த்து ஃபோர்த்து. டுவெல்த்தில் டென்த்து ஸ்டேட் லெவல்ல டென்த் ரேங்க்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் லெவல்ல சிக்ஸ்த் ரேங்க்லயும் இருக்காங்க. ஸோ அவங்களோட படிப்பு ஸ்கூலு காலேஜ் முடிஞ்சிட்டு தொழிலையும் தொடர்கிறது, அங்கேயும் அவங்களுக்கு ரேங்க் போடுறாங்க. ஆனா உங்களுக்கு ரேங்க் போட வேண்டாம்னு சொல்லி அரசாங்கம் சொல்லிவிட்டது. So they are in the race. யாருக்கு அப்படின்னா உங்களை செம்மைப்படுத்துவதில். இப்போ உங்களை செம்மப்படுத்துவதில் அரசாங்கம் இருக்குன்னா, அல்ட்ராடெக் இருக்குன்னா, நாளிதழ் அரசியலை நோக்கி, பஸ் ஆக்சிடென்ட்ஸை நோக்கி, எதோ பத்தி எழுதுற இடத்தில் மாணவர்களை நோக்கி நாங்க வந்திருக்கோம். எங்க கூட கையோட தமிழோடு இணையுங்கள். அவங்களோட நேர நேரத்தை வீணாக்காமல் அவங்களுக்கு க உங்க காதுகளை கடன் கொடுங்கள் என்று சொல்லி இந்த ஒரு அருமையான தருணம். நாலு செஷன் நடக்க போகுது. இன்னைக்கு காலையில ஒண்ணு, மத்தியானம் ஒண்ணு, நாளைக்கு காலையில ஒண்ணு, நாளைக்கு சாயந்தரம் ஒண்ணு. ஸோ ரெண்டாயிரம் மாணவர்கள் இதனால பெனிஃபிட் ஆக போறாங்க. ரெண்டாயிரத்துல இருந்து எங்களுக்கு பெனிஃபிஷியரி வந்து ரெண்டாயிரம் மட்டும் இல்லை, நாலாயிரம் வேணும். ஏன்னா ஒரு கிளாஸ்ல இருந்து பதினஞ்சு மாணவர்கள் தான் வந்திருக்கீங்க. லாஸ்டா எங்களுக்கு கொடுத்த ஒரு ஆலோசனை, சஜஷன்ஸ் வந்தா உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடியது அல்ட்ராடெக்கும் சரி, hindu tamil thisai ஆனாலும் சரி. போன வருஷம் இதே மேடையில மேடம் ரமண சரஸ்வதி சொல்லிட்டு போனாங்க, இந்த மாதிரி நீங்க டென்த்துக்கு பண்ணிட்டு இருக்கீங்க, நைன்த்தையும் ஆட் பண்ணுங்கன்னாங்க. ஸோ இந்த ஹாலில் டென்த்தும் இருக்காங்க, நைன்த்தும் இருக்காங்க. So madam, it is your thing that you should take this message to Ramana Saraswati madam wherever she is there and also to the collector. ஏன்னா கலெக்டர் நாளைக்கு வருவாங்க. ஸோ அந்த இம்ப்ளிமெண்டேஷன்லையும் நாங்கள் பண்ணிட்டோம். ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், என் கூட சண்டை போடுறதுக்கு ஒரு மேடம் வர போறாங்கன்ட்டு. அங்க பாருங்க, கம்பீரத்து கை. மேடம் இனிய காலை வணக்கம்.
சரியான நேரத்தில் சரியான இடத்துக்கு சரியான டைமில் அழகாக வந்து நடத்த இன்னொரு முறை கைதட்டி வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேடத்துக்காக ஒரே ஒரு ரெப்டேஷன் மட்டும் பண்ணிடுறேன். மேடம், இது ஐந்தாவது நிகழ்வு. ஐந்து வருடமாக இதே நிகழ்வை இதே ஆடிட்டோரியத்துல ரெண்டாயிரம் குழந்தைங்களுக்கு பண்றோம். போன வருஷம் வரைக்கும் டென்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் fifty percent in tenth and fifty percent in ninth பண்றோம். ஏன்னா நைன்த் அண்ட் டென்த் ஸ்டாண்டர்ட்ல கொஞ்சம் செம்மப்படுத்தி விட்டுட்டால் தமிழால் இணைவோம் என்று சொல்லி அல்ட்ராடெக்கும் இந்துவும் இணைந்தோம், உங்களுடன் இணைந்தோம். ஆகவே நான் இனி மேடையிலே மேடை பேச்சாளிகள் வந்துவிட்டார்கள், நான் நிற்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.